சிம்பிளாக டேஸ்ட்டாக கர்நாடகா மங்களூர் ஸ்டைலில் uppu munchi அப்படிங்கிற ஒரு ஃபிஷ்ஷும் அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பாலில் ஒரு புலாவும் பண்ண போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் recipe ன்னு சொல்லலாம். இந்த ஃபிஷ்ஷில் வந்து பார்த்திங்க அப்படின்னா omega3 எல்லாம் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு முதல்ல மிக்சியில் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், புளி, கறிவேப்பிலை, அதுக்கப்புறமா கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லியும் நம்ம ஜீரகத்தூளும் போட்டுக்கலாம். வறுத்த ஜீரகத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஷியர் ஃபிஷ் எடுத்திருக்கோம். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா முள் வந்து இருக்காது, மேக்ஸிமம் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த ஃபிஷ் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மேரினேட் பண்ண விட்டுறணும். அதாவது இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அப்போ தான் அந்த புளிப்புத்தன்மை, புளியில் இருக்க புளிப்புத்தன்மை, அந்த மசாலாவெல்லாம் இந்த ஃபிஷ்ஷில் இறங்கும். ஸோ அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இதை செஞ்ச உடனே நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து இருக்காது. அதே சமயம் இதை வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ண மாட்டோம். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் ஆயில் தான் தேவைப்படும். நம்ம வாழை இலையில் வச்சு பண்ணுறதுனால அந்த ஃபிஷ்ஷோட ஸ்மெல்லு இருக்காது. அதே சமயம் weight loss அப்படின்னு போகும்போது கூட நீங்கள் இதை சாப்பிட்லாம். இது வந்து மங்களூர், கர்நாடகா, பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது இந்த ஃபிஷ்ஷு. ஸோ இதுக்கப்புறம் ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கப் பொன்னி ரைஸ் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஜீரா ரைஸ், அதுக்கப்புறம் பாசுமதி ரைஸ் இது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இந்த புலாவுக்கு ஒரு தேங்காய் தேவைப்படும். ஒரு சின்ன தேங்காய் ஃப்ரெஷ்ஷானது. இதை எடுத்துகிட்டு இதில் வந்து தேங்காய் பால் எடுக்க போகிறோம். ஏன்னா இது தேங்காய் பால் பிரியாணி அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் உங்களுக்கு வந்து இந்த புலாவ் அப்படிங்கிறது ரொம்ப மைல்டாக இருக்கும், குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப மசாலாலாம் போட்டு நமக்கு அந்த ஜீரண கோளாறு, ஏப்பம் வர மாதிரியெல்லாம் பண்ண மாட்டோம். யூஸ்வலாக ஹோட்டலில் சாப்பிடும்போது அப்படி வர்றதுக்கான ரீசன் என்னென்னா அதில் மசாலா அதிகமாக இருக்கிறதுனால தான் அப்படி வரும். ஸோ இதை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதனோட அந்த சக்கை அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து இருக்க வேணாம். ஸோ இதை வந்து திரும்ப மிக்சியில் போட்டு திரும்ப வந்து நம்ம பாலாக அரைச்சி எடுத்துகிட்டு வடிகட்டிடலாம். நீங்கள் காட்டன் கிளாத் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட போட்டு வடிச்சு எடுத்துடலாம். ஸோ இதான் வந்து தேவைப்படும். நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஆயில்லையும் போட்டு ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஸ்டார் அனீஸ் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கணும். இதுக்கப்புறமா ஒரு 2 வெங்காயத்தை ஃபைனாக வந்து ஸ்லைஸ் பண்ணி போட்டுட்டு லைட் ப்ரௌனாக வந்தால் போதும். ஸோ இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பிரியாணி மத்தியானம் வரைக்கும் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. இப்போ இதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பீன்ஸ் போட்டுக்கலாம். தேவைப்பட்ட கேரட், உருளைக்கிழங்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து சிம்பிளாக தான் பண்ணுறேன். ஏன்னா ஃபிஷ்ஷே வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கிறதுனால ஒரு சிம்பிள் ரைஸ் போதும். இப்போது ஒரு தக்காளியோ இல்லை 2 தக்காளியோ போட்டுட்டு மிளகாய்த்தூள், உப்பு, கரம் மசாலா அவ்வளோதான் நம்ம போடுவோம். மஞ்சள் தூள் வந்து நம்ம போட மாட்டோம் இதுக்கு. ஸோ இதை வந்து நல்லா வதக்கணும். ஓரளவுக்கு நல்லா சாஃப்டானா போதும்.
சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதிலேயே போட்டு ஊற வச்ச பொன்னி அரிசியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பொன்னி அரிசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த புலாவுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் எப்போவுமே வந்து குழஞ்சி போகாது. கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிட்டா கூட இதோடு சேர்த்து வதக்கும்போது இந்த மசாலாவோட ஃப்ளேவரும் அந்த ரைஸில் நல்லா இறங்கி வரும். ஸோ நல்லா வதக்குனதுக்கப்புறமா தேங்காய் பால் கிட்டத்தட்ட 5 கப் தேங்காய் பால். ரொம்ப திக்காக இருக்காது, அதே சமயம் ரொம்ப தின்னாகவும் இருக்காது. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஃபைனலாக ஃப்ளேவருக்காக கரம் மசாலாவும் லெமன் ஜூஸும் போடுவோம். ஸோ போட்டுட்டு மூடிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 விசில் நீங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதை ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நம்ம ஜீரா ரைஸில் பண்ணுற மாதிரியே டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து uppu munchi அந்த recipe க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாழலையே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அந்த சாஃப்டாகும், அந்த ஃப்ளேவரும் வந்து வரும் அந்த ஃபிஷ்ஷுக்கு. இது மேலே வச்சுட்டு 1 டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிடுங்க அந்த ஃபிஷ்ஷை. இதே மாதிரி நம்ம இன்னொரு ஃபிஷ்ஷுக்கும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம பேனில் வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. நீங்கள் எல்லா ஃபிஷ்லேயுமே பண்ணலாம். எந்த மசாலா பண்ணிங்கனாலும் இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஆயில் அதிகமாக தேவைப்படாது. ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது அந்த வாழலையோட ஃப்ளேவர் அந்த மீனில் இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி வந்து நல்லா சூடான பேனில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா திரும்ப திருப்பி போட்டுட்டு தேவைப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலோ இல்லை அப்படின்னா தண்ணியும் ஊற்றிட்டு திரும்ப மூடி வச்சு நம்ம வேக வைக்கணும். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷும் நல்லா ப்ரௌன் ஆகும், அதே சமயம் நல்லா வெந்தும் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நமக்கு தேவைப்படும் இந்த ஃபிஷ் வந்து வேகிறதுக்கு. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான மெத்தட், நம்ம ஸ்டீம் பண்ணுற மாதிரியே தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புலாவும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். எப்போவுமே ஃபிஷ்ஷெல்லாம் செய்யும்போது குழந்தைகளுக்கு முள் இல்லாத ஃபிஷ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ்ஷில் இருக்க சத்து வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுலேயுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக குழந்தைகளுக்கு வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். ஹெவியாகவே இருக்காது. ஒரு குழந்தை அப்படிங்கும்போது ஒரு ஃபிஷ்ஷு சாப்பிட்டாவே அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ இதே மாதிரி சிம்பிளாக ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் 18 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8000 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை சாப்பிட்ருந்தீங்கனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.